அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எங்கே இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதான் இவர் ஸோ டிசிப்ளின் அது காலையில் கரெக்டாக ஜிம் போய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இன்னும் அந்த ஊரில் ஸோ அது ஒரு விஷயம் ஸோ இவர் ஸோ டிசிப்ளின் இந்த காஸ்ட்யூமை பற்றி பேசலாம் அதுவும் வருது ஆர்ட் டைரக்டர் முத்து சார் முத்து சார் முத்து சாரும் நானும் எப்படியாக இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப மொதல் இருந்தே ஒர்க் பண்ணுறாரு முத்து சார் ஸ் மொதல் எல்லாத்துக்கும் இங்கே நான் வந்து தேங்க்ஸ் சொல்லணும் ஃபஸ்ட்டு அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து விஜய் சேதுபதி ஃபஸ்ட்டு படத்தோட கதாநாயகன் அவர் தான் இந்த படம் உருவாகிறதுக்கான முக்கிய காரணம் இதுக்கான பிள்ளையார் சொல்லி எல்லாமே அவர் தான் அவரில் தான் ஆரம்பிக்குது எல்லாமே அவர் ஒரு வேர்ட்ஸில் வந்துட்டு ஃபில்அப் பண்ணிட முடியாது விஜய் சேதுபதி எனக்கு எவ்வளோ ஹெல்ப்புன்னு சொல்ல முடியாது அவர் எவ்வளோ அக்கறை எடுத்திருக்காரு எவ்வளவு விஷயங்கள் எனக்காக பண்ணியிருக்காரு எவ்வளவு விட்டு கொடுத்துருக்காரு எவ்வளோ பண்ணியிருக்காருங்கிறத வந்துட்டு வேர்ட்ஸில் சொல்ல முடியாது அது வந்து ரொம்ப பர்சனல் ஸோ ரொம்ப நன்றி தேங்க்ஸ் தேங்க்ஸ் தலைவா அதுக்கப்புறம் இது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும் அந்த விஷயம் ஸோ இதை தாண்டி வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கேஸ்டில் இருந்து ஆரம்பிக்கிறேன் ருக்மிணி ருக்மிணி வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஆடிஷன் பண்ணோம் அப்போது வந்தாங்க வந்தோன்னா அவங்களுக்கு வந்து நடிப்புல எல்லாம் பயங்கர கான்ஃபிடென்ட்டு சூப்பராக பண்ணுவாங்க எல்லாம் எந்த டவுட்டுமே கிடையாது ஒரே ஒரு விஷயம் எனக்கு தமிழ் பேச தெரியாது நான் தமிழ் அதனால் எனக்கு பயமாக இருக்குது இந்த படம் நான் நடிக்கவே மாட்டேன் ஆனால் எனக்கு தமிழ் தமிழ் தமிழ்னே சொல்லிட்டு இருந்தாங்க இல்லை இங்கே நிறைய பேருக்கு தமிழே பேச தெரியாது நீங்கள் வாங்க நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அது அப்புறம் அவங்களுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து சார் என் டயலாக் என்ன அப்படிம்பாங்க நாங்கள் அங்கே தான் போய் ஒரு மாதிரி செட்டில் வந்துட்டு நாங்கள் பேப்பரில் இருந்ததுலாம் கிடையாது சேது இவர் யோகி பாபு இவங்களாம் வந்து அது ஒரு ஒரு காம்பினேஷன் அது அந்த வந்து அங்கே போய் உருவாக்குற ஒரு ஒரு அதுதான் அந்த ஹியூமர் வந்து அங்கே தான் வந்துட்டு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது அவங்களோட கொலாபரேஷன் அந்த மாதிரிலாம் ஸோ அவங்க மட்டும் பேனிக் ஆகியிருப்பாங்க ஸோ ஆனால் மட்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இட்ஸ் நாட் நான் உண்மையிலே சொல்லணும் ஒரு புண்ணியை பற்றி அவங்க வந்து இட்ஸ் நாட் ஒன் ஒரு வரும் பியூட்டிஃபுல் மட்டும் கிடையாது ரொம்ப ப்ரில்லியன்ட் இன்டெலிஜென்ஸ் ஆக்டிங்கில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் இருக்குது அவங்களுக்கு அவங்க வந்து அந்த நுவான்ஸ் பிடிக்கிறதா இருக்கட்டும் ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆக்டர் ஸோ தேங்க்யூ வெக் மினி ஃபார் திஸ் திங் இன் திஸ் மூவி அப்புறம் யோகி பாபு யோகி பாபு இன்றைக்கி வரல பட் வந்து அவர் வந்து பெரிய வேலை பண்ணியிருக்காரு இந்த படத்தில் த்ரூ அவுட்டாக நடிச்சிருக்காரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளைக்கு மேலே நடிச்சிருக்காரு இதான் ஃபஸ்ட்டு படம் நினைக்கிறாரு தான் அவர் ஐம்பது நாள் நடித்ததெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வருவார் ரொம்ப ரொம்ப பெரிய வேலை அந்த அந்த ஒர்க்கு வந்து ஃபினாமினல் அது வந்து சாதாரணமாக வந்து சேதுவுக்கும் அவருக்கும் உள்ள காம்பினேஷன்ஸ் வந்து அவங்களுக்குள்ளே இருக்க கெமிஸ்ட்ரி வந்து அவங்களுக்கு அது வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணுறவளோக்கா அந்த படத்து மேலே உள்ள அக்கறை இல்லாட்டி ஹீரோவாக இருக்கட்டும் அவங்களாக இருக்கட்டும் அது வந்துட்டு பர்சனலாக அந்த அக்கறை இல்லைன்னா அதை வந்துட்டு டேரக்டர் சொல்கிறத செஞ்சுட்டு போயிரும் அப்படிலாம் கிடையாது விஜய் அவர் விஜய் சதுபதி வந்து எல்லா படத்துலையுமே அப்படி தான் பண்ணுவார் பட் இந்த படத்தில் அந்த காமெடியை ஒர்க் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரொமான்ஸை ஒர்க் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது ருக்மிணியோட ஸோ அது ஒரு பார்ட்டு அதுக்கப்புறம் வந்து பப்லு சார் பப்லு சார் வந்து நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் அவ்வளோதான் இதுக்கு மேலே அவரை பற்றி ஒன்றும் சொல்கிறது இல்லை பப்லு சாருக்கு ஏன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் அவரோட கேரக்டர் அவர் வந்து அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து இந்த கேரக்டர் இவர் தான் பண்ணணும் இதுதான் ட்ரைலர் மேடு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்குவீங்க கண்டிப்பாக அது பப்ளு சார் நீங்கள் படத்தை பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் அவினாஷ் சார் அவினாஷ் சாரோட லுக்கு ஒன்றே போதும் மற்றபடி அவர் நடிக்கிறதெல்லாம் தாண்டி அவர் வந்துட்டு அந்த சுருட்டு குடிச்சிட்டு வந்துட்டு அப்படி பார்த்துட்டு லுக்கு பண்ணிவிட்டு அந்த பிய பிஜிஎம் போட்டு அதெல்லாம் வந்து அந்த லுக்கை காட்டினாலே பயங்கர மாஸ் ஸோ ஹி இஸ் ஸோ குட் அவினாஷ் சார் அப்புறம் நிறைய பேர் இருந்து நடிச்சிருந்தாங்க பிரியா சாரி திவ்யா பிள்ளை அவங்க வரல இன்னைக்கு அவங்களும் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ரொம்ப சோகமாகவே நடிச்சிருந்தாங்க இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நடிச்சிருந்துருக்காங்க ஸோ இவங்க மெயின் குரூப் ப்ளஸ் வந்துட்டு சில மலேசியன் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க இதை தாண்டி நான் வந்து டெக்னீஷியன் சப்னா சப்னா வந்து சப்னாவுக்கு வந்து யோகி பாபுவுக்கு ஒரு காஸ்ட்யூம் கொடுத்தாங்க அதுக்கு அவார்டே கிடைக்கும்னு நினைக்கிறேன் ஒரு லேடி கேட்டப்பில் ஒரு காஸ்டியூம் கொடுத்தாங்க சைனீஸ் லேடியில் வர மாதிரி சே அவர் ஹீரோவுக்கு வந்து அவங்க கொடுத்த காஸ்ட்யூம் வந்து சூப்பராக இருந்தது அது வந்து சில காஸ்ட்யூம்ஸ் வந்து அவர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணது இல்லாத காஸ்டியூம் ஃபார் எக்ஸாம்பிள் த ஒரு மாதிரி ரவுண்ட் நெக் இதெல்லாம் போட்டு அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணல அப்புறம் ஃபுல் அண்ட் டீஷர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன் நிறையா இல்லை ஸோ அது சப்னா இந்த இடத்துல எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து நல்லா பண்ணாங்க ஆனால் வெரி ஃப்ரெஷ் லுக்கிங் அதுதான் காஸ்டியூம் ஒன் ஆஃப் த மெயின் ரீசன் பட் எகேன் எல்லாரோ பற்றியும் நான் பேச இல்லை எகேன் எகேன் எனக்கு திருப்பி திருப்பி அவரை பற்றி பேசணுன்னே வருது அந்த இடத்துல எனக்கு காஸ்ட்யூமரை பற்றி பேச காஸ்டியூம் டிசைனரை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது ஹீரோயினை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது யோகி பாபுவை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது ஏன்னா இந்த காஸ்டியூம் வந்து ஜஸ்ட் இந்த காஸ்டியூம் போட்டதுனால அவர் அழகாக இருந்தார்னு இல்லை இந்த படம் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருந்தார் ரொம்ப டிசிப்ளின்டாக ஃபிட்டாக மலேசியாவில் ஷூட் பண்ணோம் எவ்ரிடே ஜிம்மு போவார் கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டார் அந்த லுக்கு வந்து அதனால தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எங்கே இருக்கிறது காரணம் வந்து அதுதான் இவர் ஸோ டிசிப்ளின் அது காலையில் கரெக்டாக ஜிம் போய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இன்னும் அந்த ஊரில் ஸோ அது ஒரு விஷயம் ஸோ இவர் ஸோ டிசிப்ளின் இந்த காஸ்டியூமை பற்றி பேசிக்கலாம் அதுவும் வருது ஆர்ட் டைரெக்டர் முத்து சார் முத்து சார் முத்து சாரும் நானும் எப்படியா இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப மொதல் படத்துலேருந்தே ஒர்க் பண்ணுறாரு முத்து சார் வெரி கன்வீனியன்ட் மலேசியாவில் போய் ஆர் டிரெக்ஷன் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது அங்கேயும் போய் ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி அங்கே ஒரு இதை பிடிச்சி அங்கே ஒன்று பண்ணார் முத்துசாரோட ஆர்ட் டிரெக்ஷன்ஸ் வந்துட்டு நல்லா இருந்தது அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜஸ்டின் ஜஸ்டின் வந்து இஸ் மோர் தென் அ மியூசிக் டைரக்டர் இஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தரையும் சாரி ஜஸ்டின் அவங்கள நிறையா தொந்தரவு பண்ணியிருப்ப நிறைய சாங் போட்டு தூக்கி தூக்கி போட்டோம் அதனால அதனால் கடைசியாக அந்த சாங் வந்தது ஸோ ஜஸ்டின் வந்து ஹிஸ் ஸோ கூல் டு ஒர்க் ரொம்ப ஒர்க் இருந்தது அப்புறம் சாம்சியஸ் மியூசிக் டைரக்டர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறாரு ஒரு சாங்கும் போட்டிருக்காரு இன்னொரு ரெண்டு சாங் போட்டிருக்காரு அவர் ஸோ அவர் வந்து அவரும் அப்படி தான் அவர் வந்து இட்ஸ் வெரி கூல் ரொம்ப ப்ரெஷரான சுச்சுவேஷன் மியூசிக் போட்டுக்கிட்டுருக்காரு எல்லாம் பண்ணுறாரு பட் வெரி கூல் இவ்வளோ பிஜிஎம் அந்த ட்ரெய்லரில் வந்து பிஜிஎம்லாம் சாம்சியஸ் போட்டது தான் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார் சாம்சியஸோடு ஸோ ஆல் தேட் ஐயோ எடிட்டர் எடிட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாலு அஞ்சு மாதம் எடிட் பண்ணல நீங்கள் அந்த ஸோ அவள் வந்து உட்காந்து செதுக்கு செதுக்குன்னு செதுக்குவார் அவர் அந்த படத்தை ஸோ எடிட்டர் வந்து என்ன சொல்கிறதுனா ரொம்ப கேர் எடுத்து இது இந்த இந்த படம் என்ன அந்த படத்தோட நீங்கள் பார்க்கையில் தெரியும் அந்த படத்தோட எல்லா கிரெடிட்டும் எனக்கு என்ன க்ரெடிட்லாம் கிடைக்குதோ அதில் அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட்டை தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருவேன் அந்தளவுக்கு எஸ் டண்ட ஃபினாமினல் ஜாப் எடிட்டர் ஸோ இது வந்து நான் எப்படி சொல்கிறேன்னே தெரில சரி அவன் வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு எனக்கு தம்பி தம்பி மாதிரி தம்பி தான் அண்ணனோட படம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பர்சனலாக எடுத்து பண்ணான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணி கரண் சார் வரல கேமராமேன்னு அவரும் வந்து எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கிங் சூப்பர் எல்லாத்தையும் நான் நன்றி சொல்கிறேன் போக என்னோடய டீம் என்னோடய குரூ யோகேஷ் கண்ணன் வந்துருங்க அப்படியே யோகேஷ் ராஜேஷ் செல்லா ஏதாவது வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன் ராஜேஷ் செல்லா நம்ம டீம் டேரக்ஷன் டீம்னா தேவா எலில் சிவம் அஸ்வின் ஆ வரேன் வரேன் இதுதான் யாரு விஷயம் இதெல்லாம் ஸோ இவங்க தான் என்னோட டீம் ஸோ இது வந்து என்னோடய படம் வந்து என் ஃபிலிம் பை ஆர்முககுமார் கிடையாது என் ஃபிலிம் பை ஆர்முககுமார் அண்ட் மை டீம் திஸ் இஸ் மை டீம் இவங்க இல்லாமல் ஒன்றுமே கிடையாது இப்போ வரைக்கும் இன்னும் என்னோடய பா பாதி என் வீட்டில் இருக்க என் வய்ஸ் சமைக்கிறாங்க என்னோட பாதி பாரத்தை பாவம் அந்த பக்கம் நீதி பாரத்தை இவங்க சமைக்கிறாங்க